Welcome to B Q World. வேத வினா விடைகள் லூக்கா அதிகாரம் பதினொன்று. தன் சீஷருக்கு ஜெபம் பண்ண போதித்தது யார்? யோவான். இயேசுவிடம் ஜெபம் செய்ய போதிக்க கேட்டது யார்? சீஷரில் ஒருவன். சிநேகிதனுக்கு வைக்க எத்தனை அப்பங்களை கடனாக கேட்டான்? மூன்று அப்பங்கள். யாருக்கு கொடுக்கப்படும்? கேட்கிறவர்களுக்கு. யார் கண்டடைவார்கள்? தேடுகிறவர்கள். யாருக்கு திறக்கப்படும்? தட்டுகிறவர்களுக்கு. யார் பெற்றுக்கொள்கிறான்? கேட்கிறவன். பிள்ளைகளுக்கு எதை கொடுக்க அறிந்திருக்கிறார்கள்? நல்ல ஈவுகள். பரமபிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு கொடுப்பது எது? பரிசுத்த ஆவி. ஊமையாயிருந்த ஒரு பிசாசை துரத்தினது யார்? இயேசு. பிசாசு புறப்பட்டு போன பின்பு பேசினது யார்? ஊமையன். பிசாசுகளின் தலைவன் யார்? பெயல்செபூல். இயேசுவை சோதிக்க வானத்திலிருந்து என்ன காட்ட வேண்டும் என்று கேட்டார்கள்? ஒரு அடையாளம். பாழாய் போவது எது? தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற ராஜ்யம். விழுந்து போவது எது? தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற வீடு. இயேசு எதினால் பிசாசுகளை துரத்தினார்? தேவனுடைய விரலினால். ஆயுதம் தரித்தவன் யார்? பலவான்.
தன் அரமனையை காக்கிறவன் யார்? ஆயுதம் தரித்த பலவான். வறண்ட இடங்களில் அலைவது எது? அசுத்த ஆவி. பொல்லாத ஆவிகளை கூட்டிக் கொண்டு வருவது எது? அசுத்த ஆவி. விட்டு வந்த வீட்டுக்கு திரும்பி வரும் அசுத்த ஆவி வேறு எத்தனை பொல்லாத ஆவிகளை கூட்டிக் கொண்டு வந்து அங்கே குடியிருக்கும்? ஏழு. முன்னிலைமையிலும் அதிக கேடுள்ளதாய் இருப்பது எது? பின்னிலைமை. தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்கிறவர்கள் யார்? பாக்கியவான்கள். யாருடைய அடையாளமே அன்றி வேறே அடையாளம் கொடுக்கப்படுவதில்லை? யோனா தீர்க்கதரிசி. யோனா எந்த பட்டணத்தாருக்கு அடையாளமாயிருந்தான்? நினிவே. இந்த சந்ததிக்கு அடையாளம் யார்? மனுஷகுமாரன். சாலொமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தது யார்? தென் தேசத்து ராஜஸ்திரீ. பூமியின் எல்லைகளிலிருந்து வந்தது யார்? தென் தேசத்து ராஜஸ்திரீ. யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு மனம் திரும்பியது யார்? நினிவே பட்டணத்தார். விளக்கு எங்கே வைக்கப்படும்? விளக்கு தண்டின் மேல். சரீரத்தின் விளக்கு எது? கண். கண் தெளிவாயிருந்தால் வெளிச்சமாயிருப்பது எது? சரீரம் முழுவதும். கண் கெட்டதாயிருந்தால் இருளாவது எது? சரீரம் முழுவதும். எது இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? வெளிச்சம்.
தன் பிரகாசத்தினாலே வெளிச்சம் கொடுக்கிறது எது? விளக்கு. பகற்போஜனம் பண்ண இயேசுவை வேண்டிக் கொண்டது யார்? பரிசேயன். போஜனம் பண்ணுகிறதற்கு முன் கை கழுவாமல் இருந்தது யார்? இயேசு. போஜனபான பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குவது யார்? பரிசேயர். யாருடைய உள்ளம் கொள்ளையினாலும் பொல்லாப்பினாலும் நிறைந்திருக்கிறது? பரிசேயர். சகலவித பூண்டுகளிலும் தசமபாகம் கொடுக்கிறது யார்? பரிசேயர். நியாயத்தையும் தேவ அன்பையும் விட்டுவிடுகிறது யார்? பரிசேயர். ஜெப ஆலயங்களில் முதன்மையான ஆசனங்களை விரும்புவது யார்? பரிசேயர். சந்தைகளில் வந்தனங்களை விரும்புவது யார்? பரிசேயர். மறைந்திருக்கிற பிரேத குழிகளைப் போலிருக்கிறது யார்? வேதபாரகர். சுமக்க அரிதான சுமைகளை மனுஷர் மேல் சுமத்துகிறது யார்? நியாயசாஸ்திரிகள். பிதாக்கள் யாரை கொலை செய்தார்கள்? தீர்க்கதரிசிகளை. பலிபீடத்துக்கும் தேவாலயத்துக்கும் நடுவே கொலையுண்டது யார்? சகரியா. அறிவாகிய திறவுகோலை எடுத்துக்கொண்டது யார்? நியாயசாஸ்திரிகள். உட்பிரவேசிக்கிறவர்களை தடை பண்ணுகிறது யார்? நியாயசாஸ்திரிகள். இயேசுவின் மேல் குற்றம் சாட்ட உபாயம் பண்ணி அவரை நெருக்கினது யார்? வேதபாரகர், பரிசேயர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.